வணக்கம். கிழக்கு பீகாரை சேர்ந்தவர் வினோத்குமார் இன்ஜினியராக வேலை செய்கிறார். இவரை கடத்திய பெண் வீட்டார் துப்பாக்கி முனையில மிரட்டி பெண்ணோட கழுத்துல தாலி கட்ட வச்சதா வினோத்குமாரோட பெற்றோர் போலீஸ்ல புகார் கொடுத்திருக்காங்க. கடந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி நண்பர் ஒரு திருமணத்துக்கு போயிருக்கார் வினோத்குமார். அவரை பார்த்த அந்த பெண்ணோட அண்ணன் துப்பாக்கி முனையில மிரட்டி அவரை கடத்தி அவரோட சகோதரிக்கு வற்புறுத்தி திருமணம் செஞ்சு வச்சிருக்காரு. அதே நேரம் போலீஸ்ல இதை பத்தி புகார் சொல்லக்கூடாதுன்னு இந்த பெண்ணை மருமகளாக ஏற்றுக்கணும்னு வினோத்குமார் ஃபேமிலியை மிரட்டி இருக்காரு. பொதுவாக பெண்ணை தான் மிரட்டி இப்படி திருமணம் பண்ணுவாங்க. ஆனால் பீகாரில் ஆண்களை மிரட்டி திருமணம் செய்வது வழக்கமாக இருக்குது. காரணம், வரதட்சணை கொடுக்க முடியாத ஏழை குடும்பத்தை சேர்ந்த சில பெண்களை இது போல துப்பாக்கி முனையில கடத்தி திருமணம் செய்து வச்சிடறாங்களாம். இது போல நடந்த திருமணம் 2016 மட்டும் 3000 வழக்கு பதிவாயிருக்கான். 15 வயசுக்கு உட்பட்ட 18% சிறுமிகளுக்கு இப்படிதான் திருமணம் செஞ்சு வச்சிடறாங்களாம். 47% பெண்களுக்கு 18 வயசு வரும்போதே திருமணம் செஞ்சு வச்சிடறாங்களாம். இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறது அதிர்ச்சியாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.